Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் konguta chenna rice செஞ்சுருக்கேங்க. அருமையான சுவையில். கோங்குரான்னா புளிச்சக்கீரைன்னு எல்லாருக்குமே தெரியும். இதில் நிறைய டிஷ்ஷஸ் இப்போ வந்திருக்கு. நான் என்னுடைய ஸ்டைலில் இன்றைக்கி சென்னா போட்டு செஞ்சுருக்கேன். ஏற்கனவே இந்த மாதிரி ரைஸ் நான் வேறு விதமாக செஞ்சுருக்கேன். அது ஒரு வருஷத்துக்கு முந்தி. Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. புளிச்ச கீரையில் நான் நிறைய வெரைட்டி செஞ்சுருக்கேங்க. சப்பாத்தி முதல் கொண்டு செஞ்சுருக்கேன். என்னுடைய சேனலை கிளிக் பண்ணி பாருங்கள், நான் எப்படி செஞ்சுருக்கேன்னு உங்களுக்கே புரியும். இந்த மாதிரி ரைஸு செஞ்சு கொடுத்தா வீட்டில் இருக்கிறவங்க அனுபவித்து சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுன்னு உங்களை பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு இது நல்ல ஒரு ரிச்சான சாதம். இதுக்கு தேவையானது என்னென்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு நான் ஃப்ரெஷ்ஷான கீரையை நான் புளிச்ச கீரையை வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. இதை வந்து அப்படியே தண்ணி வாஷ் பண்ணியாச்சு. இதை வந்து அப்படியே நான் கடாயிலேயே வேக வைக்க போகிறேன். இது கொஞ்சம் ஓரளவு தண்ணி ஊற்றினா போதுங்க. எப்படி இது வடித்து தான் ஆகணும், அதனால் நம்ம அது வேக வைக்கலாம். இது சென்னா வெள்ளை கொண்ட கடலை. இது வந்து குக்கரில் வச்சு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நான் ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், கீரையும் நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் தண்ணி தான் இருக்குது, வேறு வழி இல்லைங்க. தண்ணியை நம்ம எடுத்து தான் ஆகணும். நம்ம இதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றியெல்லாம் வேக வைக்க முடியாது. ஓரளவு தண்ணி ஊற்றி தான் வேக வைக்க முடியும். அதனால் அது நம்ம தேவையான அரிசியில் கூட கலந்து செஞ்சுக்கலாம். இப்போ நான் வடிச்சிட்டேன் தண்ணி. இப்போ பாருங்கள், வெந்த கொண்டக்கடலை, இஞ்சி பூண்டு, வெங்காயம், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் இஞ்சி பூண்டு விழுத ரெடி பண்ணிக்க போகிறேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் பட்டை, ஒரு 5-6 லவங்கம், சோம்பு கொஞ்சம் சேர்த்துணுங்க. சோம்பு சேர்த்துனா தாங்க நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். நீங்கள் சோம்பு சேர்த்தாமல் செஞ்சு பாருங்கள், சேர்த்து செஞ்சு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும் சோம்பு சேர்த்துனதுனால. அப்புறம் இஞ்சி ஒரு துண்டு, இப்போ ஒரு 7-8 பல் பூண்டு போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றி அரைக்காமல் அப்படியே நம்ம அரைச்சிக்கணும், ட்ரை இதாகவே அரைச்சிக்கணும். இப்போ நான் நல்லா அரைச்சாச்சு. இப்போ நம்ம எடுத்து ஒரு சின்ன தட்டில் வச்சுட்டேன். இப்போ ஒரு இதே மிக்சி ஜாரு வாஷ் பண்ணாமையே நான் அந்த கீரையும் நல்லா அரைச்சிக்க போகிறேன். கீரையை ஒரு நைஸாகவே அரைச்சிக்கலாங்க, திப்பி திப்பியாக கூட வேண்டாம், நைஸாக அரைச்சாவே நல்லா தான் இருக்கும். ஏன்னா ரைஸ் பண்ண போகிறோம் இல்லைங்களா, அதனால் பாருங்கள் நான் அரைச்சாச்சு இந்த அளவுக்கு. இப்போ நான் ஒரு கடாய் வச்சுட்டு ஆயில் ஊற்றியாச்சு. இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு அதில் சேர்த்துலாம், சீரகமும் சேர்த்தணும்.
பிறகு பட்டை லவங்கம், சாரி லவங்கம் இல்லை, அன்னாசி மொக்கு, மராட்டி மொக்கு, ஒரு 4 ஏலக்காங்க, பிரிஞ்சி இலை இத்தனையும் போட்டு இதில் நம்ம வதக்கணும். அப்புறம் தேவையான அளவு வெங்காயம் ஒரு 150 கிராம் வெங்காயம் போட்டிருக்கேன். இப்போ நல்லா பாருங்கள், வெங்காயமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது இஞ்சி பூண்டு விழுது, அந்த பட்டை லவங்கம் சோம்போடு சேர்த்தி போட்ட இஞ்சி பூண்டு விழுதையும் நான் அதில் கலந்து வதக்கிக்கிறேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கின பிறகு நம்ம இதில் தக்காளி பழம் ஆட் பண்ணணுங்க. நான் 2 பச்சை மிளகா ஆட் பண்ணி 3 பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேங்க. அதையும் நீங்கள் போட்டுடுங்க பச்சை மிளகாவும். இப்போ தக்காளி பழம் அது ஒரு 3 தக்காளி பழம் அதில் சேர்த்திருக்கேன். ஏற்கனவே புளிச்ச கீரையில் புளிப்பு கொஞ்சம் லைட்டாக இருக்குங்க. நம்ம அதில் புளி போட்டு தான் கடைவோம். ஆனால் இதில் வந்து நம்ம புளி போட தேவையில்லை, இந்த லைட்டான புளிப்பே போதும். இப்போ தக்காளி பழம் ஆட் பண்ணி நல்லாயிருக்கும் இந்த ரைஸு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், இப்போ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாங்க. 2 ஸ்பூன் அளவு மல்லித்தூள், மஞ்சத்தூள். ஒரு கத்தை கீரைக்கு நான் எத்தனை ரைஸு போட போகிறேன்னு நமக்கே தெரியும். இப்போ நான் வந்து ஒரு கத்தை கீரைக்கு ஒரு 1/4 கிலோ அளவு ரைஸ் போட்டால் போதுங்க. அந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ரைஸ் அதிகமாக இருந்தால் கூட நீங்கள் எடுத்து வச்சிடலாம். ரைஸை கரெக்டாக நம்ம கலந்துக்கணும். இப்போ நான் தக்காளி பழம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். உப்பு இனிமேல் தான் போடணும். நல்லா வதங்கின பிறகு இப்போ தான் நம்ம மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாமே போட்டாச்சு. இப்போது நம்ம உப்பு சேர்த்தியாச்சு. சேர்த்துன உடனே இந்த கலவையை, கீரை கலவையை இதில் சேர்த்துற வேண்டியதுதாங்க. நல்லா கலந்து விடணும். இந்த மசாலுக்கும் அந்த கீரையும் நல்லா கலந்து விட்டு கொஞ்ச நேரம் இருக்கணுங்க. இப்போ நம்ம கொண்டக்கடலை, வெந்த கொண்டக்கடலை தான் இது, அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணி கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் இருக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷமாவது சிம்மிலே வச்சுருந்தோம்னா இதுக்கு இந்த கொண்டக்கடலைக்கும் அந்த கீரையும் நல்லா ஒரு காரம் பிடிக்கும், ஒரு மாதிரி செட் ஆகும் எல்லாம் சேர்ந்து. அதனால் நம்ம உடனே எல்லாம் சாதத்தை போடக்கூடாது, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். இதுக்கு ஒரு ரெஸ்ட் கொடுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்தா போதுங்க. நான் 3 நிமிஷம்னு சொன்னேன் தான், அதனால் ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க சிம்மிலேயே, கொஞ்சம் ரொம்ப அனல் போடாமல். இப்போ நெய் ஒரு ஸ்பூன் இதில் ஆட் பண்ணிட்டேன். உங்களுக்கு தேவையான இன்னொரு ஸ்பூன் கூட போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் கம்மியாக தான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த அளவு கிரேவிக்கு ஒரு ஸ்பூன் அளவு போதும். இப்போ பாருங்கள், அவ்வளோ அழகாக நல்லா வந்துச்சு தொக்கு. இப்போ சாதத்தை, சூடான சாதத்தை நான் இதில் கலந்துக்கிறேன். சூடான சாதம் கலந்தாலும் நம்ம வந்து அதுக்கு கொல கொலன்னு ஆக்காமல் கலந்து விடுறதுல தான் இருக்குது நமக்கு நம்முடைய வேலையை.
இது சூடான சாதம் கலந்தால் தான் இது ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நான் பாருங்கள், புதுசாக அதாவது செய்கிறவங்களுக்கு தான் நான் இதை சொல்கிறேன். இதை வந்து இந்த மாதிரி தூக்கி அப்படி போடணும் சாதத்தை. அப்படி கலந்து விடக்கூடாது, கண்ணா பின்னாலாம் கலக்கவே கூடாது, கஞ்சி மாதிரி ஆகிடும். அதனால் சூடான சாதம் தான். இதையே வந்து நேக்காக நம்ம மெதுவாக எடுத்து எடுத்து இப்படி போடணும், அவ்வளோதாங்க. போட்டாவே போதும், நல்லா கலந்துடும். தூக்கி இப்படி போடணும், அவ்வளோதான். அந்த மாதிரி கலக்கணும் நம்ம. எந்த ஒரு வெரைட்டியாக இருந்தாலும் சூடாக நம்ம கலக்கும் போது பிரியாணி கூட ஆகட்டும், இப்படி தான் கலக்கணும். இப்போ நான் கடைசியாக கொத்தமல்லி தழை தூவிக்கிறேன். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இது பார்ட்டி விசேஷங்களுக்கெல்லாமே இது செய்யலாங்க. பர்த்டே அந்த மாதிரி ஏதாவது ஒரு நீங்கள் செலிப்ரேட் பண்ணிங்களன்னா இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. புளிச்ச கீரையில் நான் சில வெரைட்டிகள் செஞ்சுருக்கேன், அதை பாருங்கள். இந்த கீரையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இரும்பு சத்து அதிகம் உள்ள இந்த கீரையை நம்ம அடிக்கடி சாப்பிட்ணும். காலேஜ் போகிறவங்க, ஹாஸ்டலில் தங்குறவங்க கூட இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சுக்கிட்டாங்களான்னா வீக்லி ஒன்ஸு செஞ்சால் கூட போதும். ரொம்ப ஹெல்த்தியும் டேஸ்டியுமான இந்த ரைஸ் செஞ்சு சாப்பிட்டுட்டு மறக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க.